அவர் நடிச்சுக்கிட்டே அந்த அரசியலுக்கு போயிருக்கலாம். அது என்னுடைய பர்சனல் ஆதங்கம், நேரில் பார்த்தா தான் கேட்க போகிறேன். ஆனால் அது இதெல்லாம் வேண்டாம், இனிமேல் மக்கள் சேவை தான் போயிருக்காரு.
ஓகே.
எம்ஜிஆர் சார் நைன்டீன் செவன்ட்டி டூவில் பாலிடிக்ஸ் வந்துட்டார். ஆனால் செவன்ட்டி செவன் வரைக்கும் அவர் படங்களை நடிச்சிட்டு இருந்தார்.
ம்.
அவர் அவர் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு படத்தை ஷூட்டிங் முடிச்சு கொடுத்துட்டு தான் நீங்கள் சதுரங்க வேட்டையை தொடாமல் வர முடியாது.
ஆமா.
ஏன்னா சதுரங்க வேட்டை வந்து கிரியேட்டட் பெஞ்ச் மார்க். இப்போ எப்படி பொலிட்டிக்கல் சட்டையர்னா அமைதி படையை சொல்கிறோமோ அது மாதிரி அதை சொல்லி தான்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
இன்னும் இன்னும் எத்தனை கான் படம் பண்ணினாலும் எங்கிட்ட மோதாதையோட ஒரு வெர்ஷனை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
அந்த வெர்ஷனை நான் பார்த்தேன்.
ஓகே.
அந்த டைரக்டருக்கும் ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு சின்ன இஷ்யூஸ் ஏதோ நடந்ததுனால அவங்க அதை வேறு மாதிரி எடிட் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
ம். ஆ.
ஸோ அதனால எனக்கு வந்து
கம்பி கட்டின கதைக்கு
மூட்டு கொடுப்பான் இந்த முருகானந்தம்.
இல்ல.
அந்த மாதிரி எனக்கு தோணும் ரஜினி சாரோட விர்ச்சுவல் பாடியை ஒருத்தர் இருக்கும்போதே அதை எடுத்துக்கிறது இருக்குல்ல, அது சாருக்கு சூட் ஆச்சு ரொம்ப.
ஐயோ,
ஸோ சீரியஸாகவே அந்த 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 நாளை படம் பண்ணும்போது அந்த
இந்த படத்துல உங்க ரோல் எப்படி இருக்கு?
வழக்கம் போல் ஃப்ராடு தான்.
அந்த கேரக்டரா வந்து நிக்கிறாரு ஆறு அடியில் அப்படியே சாஷ்டாங்கமா காலில் தொட்டு கும்பிட்டேன் நான். ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயான்ட்டு அந்த சாமியார் அப்படி வந்து நின்றாரு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கம்பி கட்டின கதை டீம் கூட தான் இருக்கோம். ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
நானும் நல்லா இருக்கேன் sir.
Super super.
Okay, so Natty sir, நீங்க சொல்லுங்க. நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. எல்லா படத்துலையுமே ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாலுமே அந்த ரோல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த படத்துல உங்க ரோல் எப்படி இருக்கு?
வழக்கம் போல் ஃப்ராடு தான். அவன் ஒரு பொருளை ஒரு இடத்துல ஒளிச்சு வைப்பான்.
ஓகே.
ஒளிச்சு வச்சவொன்னே போலீஸ்கிட்ட மாட்டிப்பான். போலீஸ் அவனை உள்ளே போட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த பொருளை எடுக்கிறதுக்காக வருவான்.
ம்.
அந்த இடத்தோட ஆம்பியன்ஸே மாறி இருக்கும்.
ஓகே.
இப்போ அந்த பொருளை அவன் எடுத்தானா, அந்த ஆம்பியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றினானா, எத்தனை பேரை பிரெயின் வாஷ் பண்ணால் அவனால் அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுதான்றது தான் படம்.
Okay.
Less logic, some beautiful magic moments.
Okay sir, நீங்களே சொன்னீங்க வழக்கம் போல ஃப்ராடு படம் அப்படின்னு சொல்லும்போதே சதுரங்க வேட்டை தான்.
இல்லை, கா அதான் கான்மென்னு ஒரு கான் அப்படின்னு ஒரு கான்செப்ட், ஏமாத்துறான் அப்படின்னு ஒரு கான்செப்ட் நீங்கள் வச்சீங்கன்னா நீங்கள் சதுரங்க வேட்டையை தொடாமல் வர முடியாது.
ஆ. ஓகே. ஆமா.
ஏன்னா சதுரங்க வேட்டை வந்து கிரியேட்டட் பெஞ்ச் மார்க். இப்போ எப்படி பொலிட்டிக்கல் சட்டையர்னா அமைதி படையை சொல்கிறோமோ அது மாதிரி அதை சொல்லி தான்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
இன்னும் இன்னும் எத்தனை கான் படம் பண்ணினாலும் சதுரங்க வேட்டையோட ரெஃபரன்ஸ் இல்லாமல் பண்ண முடியாது.
ஓகே. ஸோ டைரக்டர் சார் வந்து உங்களை சூஸ் பண்ணதுக்கு நீங்க அதுதான் காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அது காரணமே கிடையாது.
ஆ.
இவர் வந்து என்கிட்ட சொன்ன கதைகள்லாம் வேறு.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஒரு லவ் ஸ்டோரி சொன்னார்.
ஓகே.
நான் அதை பண்ண மாட்டேன், எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்னேன். அப்புறமா ஒரு த்ரில்லர் எடுத்துன்னு வந்தார்.
ஆ.
அது த்ரில்லர் வந்து எனக்கு எனக்கு பிடிச்சிருந்தது, நான் பண்ணுறேன்னு.
ஓகே.
இவர் ப்ரொடியூசர்கிட்ட போய் இந்த த்ரில்லரை சொன்னார். அவர் எனக்கு த்ரில்லர்லாம் வேணாம், ஒரு காமெடி நல்லா ஒரு மியூசிக்கல் காமெடி ஒன்றால் பண்ண முடிஞ்சால் நான் பண்ணுறேன், இல்லைன்னா நான் வேறு யாராவது ப்ரொடியூசர் தேடி கேட்டார். இவர் இங்கேருந்து வந்து என்கிட்ட வந்து நான் இந்த ப்ரொடியூசர் எனக்கு வேணாம், நான் வே- நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு. என்னங்க பிரச்சனைன்னு கேட்டேன்.
ஆ.
இந்த மாதிரி அவர் சொல்கிறாருன்னு. ஏங்க இவ்வளோ அட்டன் பண்ணுறீங்க, த்ரில்லர் பண்ணுறவங்களும் காமெடி பண்ண தெரியாதா என்னன்னு யோசிங்கன்னு. அப்புறம் ஒரு லைன் எடுத்துகிட்டு வந்தார். அந்த லைன் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொடுங்க.
ம்.
அப்போ முருகானந்தம் வந்து அந்த படத்தை நடிக்கிறதா தான் வந்தார்.
ம்.
அப்புறம் அவரை பேசி கன்வின்ஸ் பண்ணி அவரை ரைட்டராக உள்ளே கூட்டு வந்துட்டோம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் டயலாக் எழுதுனது முருகானந்தம், படத்தை டைரக்ட் பண்ணது இவர். அந்த கதையில் என்கிட்ட பவுன் ஸ்கிரிப்டும் கொடுத்தாங்க, கதையும் சொன்னாங்க, பவுன் ஸ்கிரிப்டும் கொடுத்தாங்க.
ஓகே.
பவுன் ஸ்கிரிப்ட் படித்த உடனே எனக்கு ஒரு திருப்தி வந்தது, பண்ணலாம் இதை அப்படின்ட்டு.
ஓகே.
அப்புறம் உடனே ப்ரொடியூசர் வந்தார், அட்வான்ஸ்லாம் கொடுத்தாரு, படம் எடுக்க ஆரம்பித்தாங்க.
Okay, super sir. அப்படியே ஃப்ளோவில் சொல்லிட்டாரு சார். உங்களுக்கு பிடிச்ச ஜானர் என்ன சார் ஆக்சுவலா?
எனக்கு கேட்டிங்கன்னா எனக்கு எனக்கு என் கா என்டர்டெய்னிங் படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு வந்து சோகால்டு மசாலான்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு ஹீ
ஆ, ஆனா நீங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே ஒரு மாதிரி சீரியஸா கொண்டு போய் அந்த மாதிரி ஒரு படங்கள் தான் நிறைய பண்ற மாதிரி.
இல்லை, எனக்கு நான் ரஜினி ரசிகருங்கிறதுனால, ரஜினி சார் ரசிகருங்கிறதுனால எனக்கு வந்து அந்த மாதிரி படங்கள் பிடிக்கும்.
ஆ. ஆ.
ரஜினி சார் படங்களில் பார்க்குங்க, ஒரு சாங் இருக்கும், நல்ல சாங் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், அண்ணன் தம்பி இருக்கும், அதில் ஒரு வில்லன் இருப்பார், அந்த மாதிரிலாம் இருக்கும், நட்பு துரோகம் இது அந்த மாதிரி படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஆ.
நான் பர் பர்சனலாக பார்க்குறதுன்னு சொன்னால். பட் சில ஜானர் வந்து நல்லாயிருக்கும், அவங்க ப- அவங்க அந்த கதை சொல்லும்போது கதைக்களம் புதுசாக படும், அதனால நான் அதை அதை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அப்படி பண்ண படங்கள் தான். ஏன்னா இப்போ நான் பண்ணனா வேறு யாராவது பண்ண போகிறாங்க. நான் நல்ல படம் எடுக்கிறேன்னு பார்க்குறேன்னு தெரியாது, ஆனால் ஒரு நல்ல படத்தில் பாட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. Super sir, super sir. Sir நீங்க சொல்லுங்க, கம்பி கட்டின கதை இதோட கோர் ஐடியா வந்து எங்க இருந்து வந்துச்சு இந்த மாதிரி?
கோர் ஐடியா கோ கோர் ஐடியான்ற மாதிரி எதுவும் இல்லை சார்.
ஆ.
சொன்ன மாதிரி சார் நான் வித்தியாசமான ஸ்கிரிப்ட்ஸ் எனக்கு வந்து சார் ரொம்ப இன்ஸ்பிரேஷன். சாரை பார்க்கும்போது ஒரு ஸ்பீடு, எனர்ஜி, அவரோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே ஒரு ஏதோ ஏதோ ஒரு அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கும் அவரை.
ஓகே.
சாரோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே ஒரு ஸ்டைல் இருக்கும். இப்போ சார் சொன்னார் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் அப்படின்னு.
ம்.
இப்போ சிவகுமார் சாரை சொல்லும்போது சிவாஜி சாரோட விர்ச்சுவல் பாடி அப்படின்வாங்க, அது உள்ளே வாங்கிட்டு அந்த மாதிரி எனக்கு தோணும் ரஜினி சாரோட விர்ச்சுவல் பாடியை ஒருத்தர் இருக்கும்போதே அதை எடுத்துக்கிறது இருக்குல்ல, அது சாருக்கு சூட் ஆச்சு ரொம்ப.
ம்.
ஐயோ
ஆ.
ஸோ சீரியஸாகவே அந்த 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 நாளை படம் பண்ணும்போது அந்த ஸ்டிக்கை கையில் வச்சுட்டு ஒரு மாதிரி அப்படி அப்படி ஊனி ஊனி நடந்து வருவார்.
ம். ஆ.
ரொம்ப ஸ்டைலாக இருக்கும் அப்போ அவருக்கு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியாது, ரொம்ப மெச்சூர்டாக இருப்பார். அந்த மெச்சூர்டு ஆக்டிங் இருக்கும். மிளகால பார்த்தா வேற ஒன்று பண்ணுவார், எல்லாரையும் கொண்டு வந்து அவர் அவரை பார்க்க வைப்பார்.
ம்.
ஆனால் அந்த இடத்துல காமெடி டீம் ஒன்று இருக்கும், அதெல்லாம் தாண்டி அவர் பார்க்க வைப்பார் இல்லைங்களா. அதுக்கப்புறம் எங்கிட்ட மோதாது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க அதில். அப்போதான் நண்பன் எனக்கு தெரியும், இந்த ஆள் ஏதோ ஒன்று பண்றாரு, ஆனால் ஏதோ ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு, யாருன்னு அப்போ தெரியல, கண்டுபிடிக்க முடியல எங்களுக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது அப்படியே டிராவலில் வரோம், வரும்போது அந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆனதான் சார். பார்க்கும்போது இதுக்கு ஒரு ஐடியா எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ப்ரொடியூசர் தான் காரணம். நான் சாருக்கு த்ரில்லர் சொல்கிறேன், சாரை வந்து ரசித்து ரசித்து ஒரு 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 வேற மாதிரி ஒன்று பார்த்துட்டு வரோம், ஒரு டிடெக்டிவா ஒரு காப்பா.
ம்.
அப்படி வரும்போது எங்கால் வந்து என்ன சொல்றாரு, நான் நட்டி சாருக்கு கதை சொல்லியிருக்கேன் த்ரில்லர் அப்படின்னு சொல்கிற ப்ரொடியூசர் கிட்ட, ஓகே நான் பண்ணுறேன், ஆனால் சாமியார் காமெடி.
ஓகே.
அவர் மைண்டில் வந்துருச்சு நட்டி சாரை சாமியார் ஆக்கினா நல்லா இருக்கும் ஏதோ என்ன பலிகடா ஆக்கிட்டாரு.
ஓ. ஓகே ஓகே.
அதுக்கு சார்கிட்ட சொல்கிறேன், சார் இது மாதிரி பண்ணல சார், நான் இவர் அப்படி கேட்குறாரு, என்னால் பண்ண முடியாது.
ம்.
Because சாமியார் காமெடிக்கு ரெஃபரன்ஸ் இல்லை.
ம்.
எல்லா டைரக்டர்ஸும் ரெஃபரன்ஸ் எடுப்பாங்க, இதுக்கு ரெஃபரன்ஸே இல்லை.
ஓகே.
நீங்கள் தொட்டால் காசு தான் கடவுளடா, அதை போய் தொட முடியாது, லெஜெண்ட்.
ஆமா.
சார்கிட்ட சொல்கிறேன், சார் சொன்னார், சார் ஒரே வார்த்தை சொன்னார், அதான் எல்லாமே பண்ணலாம், நான் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ஒர்க் அவுட் ஆகும், என்ன ஹெல்ப் வேணா சொல்லுங்கள், நான் பண்ணுறேன், ப்ரொடியூசரை மிஸ் பண்ணாதீங்க. போயிட்டு நான் தைரியமாக ஓகேன்றேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு லைன் பண்ணுறோம். அப்புறம் எனக்கு ரைட்டர்ஸ் வேணும் அப்படின்றோம். அப்புறம் நண்பர் வந்து நடிக்கிறதுக்கு வராரு. உள்ள வந்தால் இவர் ஒன்று பண்ணுறாரு, எனக்கு ஒரு குட்டி மணிவண்ணன் தெரிகிறாரு.
ஆஹா.
இவருக்குள்ள வந்து ஒரு ஆக்டிங் இருக்கு, அந்த குட்டி தொப்பை ஒன்று இருக்கும், எழுந்திரிச்சு நடிச்சிருவாரு.
ம். <laughs>
நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு சீன் சொன்னா சீன் சொன்னா நான் நான் வந்து அந்த கதையோட சீன் சொல்றேன் சார், இப்படி பண்ணா எழுந்திரிச்சு நடிச்சு காமிக்கிறாரு.
லூசா ஷர்ட் போட்டு ஆ.
அடடா நடிகன் ஓகே, உள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவன் நமக்கு தேவை, உள்ள ஒரு டைரக்டர் இருக்கான், ரைட்டர் இருக்கான், அவன் வேணுமேன்னு சொல்லி கேட்டால் ஒத்துக்கவே இல்லை.
ம். ம்.
நான் நடிக்க மட்டும்தான் வருவேன், எனக்கு வேணாம், அந்த வேலையே வேணாம், ரெண்டு வேலை வேணாம் எனக்கு அப்படின்னு சார்கிட்ட சொன்னோம்.
ஆ.
சார் இந்த மாதிரி சொல்கிறாரு, ஒரே வார்த்தை சொன்னார், முருகானந்தம் பண்ணி கொடுங்க. ஓகே, உட்காந்தோம், ஸ்க்ரீன் ப்ளே முடித்தோம், சார்கிட்ட பவுண்டட் கொடுத்தோம், டேக் ஆஃப் ஆச்சு. இன்னைக்கு கம்பி கட்டின கதையாக தீபாவளி சரவெடியாக வந்து நிற்குது.
Super super sir, super sir.
So it's a wonderful team work, எல்லாரோட எனர்ஜி.
ஆமா, இப்பவே தெரியுது நல்ல எனர்ஜில இருக்கீங்க. ஸோ சார், நீங்க சொன்ன மாதிரி சாரோட நிறைய படங்கள் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ இந்த படத்துல வந்து உங்களோட ஒரு கதாபாத்திரமா வந்திருப்பாரு சார். அந்த ஃபர்ஸ்ட் இதை உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு சார்? சாமியார் கெட்டப் போட்டு வரும்.
எனக்கு அது அது வந்து சாமியார் காமெடின் போது எங்களுக்கு தோணல. பட் சார்கிட்ட சொல்லிட்டோம், சார் பண்ண போகிறாரு ஓகே, ஆனால் எப்படி இருக்க போகிறாருன்னு தெரில.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நாள் வந்து காஸ்டியூம் எல்லாம் போட்டு வந்து நின்ற உடனே அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸு, ஒரு நடுக்கம், பயங்கர சந்தோஷம்.
ம். ஆ.
அதாவது ஃபர்ஸ்ட் டைம் என் குழந்தை பிறந்தோன்னே நான் போய் பார்த்தேன் இல்லையா, கையில் தூக்கி பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், அதை விட பயங்கர சந்தோஷம் எனக்கு.
ஓகே. ஓகே.
கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னுவாங்க, கூட வந்து ஒரு படம் பண்ணிப்பாருன்னு சொல்லலாம், அதை விட டஃப்.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கேரக்டரை வந்து நிற்கிறாரு ஆறு அடியில் அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் தொட்டு கும்பிட்டேன் நான்.
ம்.
ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயான்ட்டு அந்த சாமியார் அப்படி வந்து நின்றாரு. உள்ளுக்குள்ள அந்த சிரிப்பு, கண்ணில் வந்து அந்த போலீஸ் சாமியார் எல்லாமே தெரிஞ்சுது. தெரிஞ்சோன்னு அப்படி ஒரு சந்தோஷம். அன்னைக்கு முடிவு பண்ண இந்த படத்துக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்கு. நான் ஃபேனாக தான் பார்த்தேன். நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே சாரை வந்து எனக்கு டைரக்டர்ன்றதை தாண்டி ஒரு ஃபேனாகவே ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். சாரும் நடிச்சு முடிச்சோன்னு அப்படி பார்ப்பாரு அப்படின்னு, சூப்பர் சார் அப்படின்னு அதை அதை கேட்பார்.
ம். <laughs> ஓகே.
சார் எங்கே இருந்தாலும் சரி பேசி முடிச்சோன்னா நண்பர் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே சொல்லுவார், டைலாக் சொல்லுவாப்புல.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கும். நான் இங்கே நிற்பேன், நடிச்சர் அப்படி பார்ப்பாரு அப்படின்னு. அந்த அந்த ஃபர்ஸ்ட்ல ஒன்று சொன்னார் நடக்கும்னு, அது கடைசி வரைக்கும் அந்த எனர்ஜியை தூக்கி கொண்டு வந்துட்டே இருக்காரு.
ம்.
ஒரு ஒரு குழந்தை மாதிரி இந்த படத்தை கொண்டு வந்து சேர்க்கணும், அந்த ப்ரொடியூசர் கரை சேரணும். நான் இது வரைக்கும் ட்ராவல்லாம் பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். சார் சொல்ல ஒரே விஷயம், ப்ரொடியூசர் ஜெயிக்கணும், ப்ரொடியூசர் ஜெயிக்கணும்.
ம்.
அது பெரிய விஷயம். எல்லார்கிட்டையும் சொல்லுவார் உட்காந்து பேசும்போது, எங்ககிட்ட எல்லாமே அதுதான் அடிக்கடி.
ம்.
அந்த மாதிரி.
Super super sir. Sir sir சொன்னாங்க, இப்போ நீங்க வந்து நடிக்க வரும்போது நான் வந்து எழுதலாம் மாட்டேன், நான் நடிக்க மட்டும் தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி.
ம் ம் ம்
நீங்க நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த ரைட்டிங்ன்றது உங்களை துரத்திக்கிட்டே இருக்க மாதிரி நீங்க ஃபீல்
பண்ணுறேன் பண்ணுறேன் ஏன்னா அது நம்மளுக்கு அது பிடிச்சிருக்கு போல் அவங்களுக்கு. நான் எனக்கு வர்றது ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
ஒன்று, நமக்கு வருதா வரலங்கிறது நம்ம எல்லாருக்குமே நம்மளுக்கு வரதா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் ஒரு த ஒரு தன்னம்பிக்கைன்னு நினைப்பாங்க.
ஆ.
அது உங்க அடுத்தவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலாங்கிறது முக்கியம்.
ஆமா.
அப்படி பிடிக்கும்போது தான் அது முழுமையடையுது அந்த திறமை. எனக்கு எனக்கு திறமை இருக்குன்னு நான் சொல்கிறேன், அது அவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலான்னு ப சொன்னால் தான் அது முழுமையடையும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தானே. அப்போ நான் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு இது எதுக்கு பயந்தேன்னா, நம்ம எழுதுவோம், எழுதிட்டு குழந்தை இவருடையது, நம்ம ஸ்க்ரீன் ப்ளே எழுதி டைலாக் எழுதி இவருக்கு ஏதாவது பிடிக்காம போய் இதை கொண்டு போய் ஹீரோட்ட கொடுக்கும்போது பிடிக்காம போச்சு என்ன பண்ணுறதுன்னு நான் ஒதுக்கி இல்லைங்க வராங்க நடிக்கிறேன்.
ம். ம்.
அப்போ சார் உள்ளே வந்தோடனே இது எழுதுவாடா அப்படின்னு நம்பிக்கையாக சொன்னாப்புல.
ஓகே.
ஓகே சார் இப்போ எழுதுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து எழுதி அதுக்கப்புறம் கொடுக்கும்போது நாதனுக்கு பிடிக்குது, ரவி சாருக்கு பிடிக்குது, அண்டு நட்டி சாருக்கு பிடிக்குது. அப்போ நான் நினச்ச மாதிரி okay super.
Super sir. Sir பேசிக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காமெடி என்டர்டைனிங்கான ஒரு மூவில வந்துட்டு ஆன்ஸ் அப்பவே சடனா வந்துட்டு அந்த ஜோக்ஸ்லாம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ஆ ஆமாம்.
இதுல எப்படி நீங்க பண்ணிருக்கீங்க?
அது வந்து உங்களுக்கு மற்ற விஷயங்களில் வந்து எல்லா உணர்வுகள்லையும் ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து நீங்கள் நிர்ணயம் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்.
காமெடி மொத்தம் எக்ஸ்டன் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே.
நீங்கள் இப்போ எப்போ பாருங்க, காமெடியாக பேசும்போது மட்டும் நீங்கள் நான் டைம் போனதே தெரிலம்பிங்க.
ஆமா.
யாராவது சொல்லுங்கள் அழுகையாக பேசுனாங்க டைம் போனதே தெரிலன்னு சொல்லியிருக்கீங்களா? என்ன பயங்கரமானதுங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அழுதுருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவே அந்த மாதிரி வார்த்தை நீங்கள் கேட்டு கேட்டுருக்க மாட்டீங்க.
ஆமா.
ஆனால் நீங்கள் இன்னொன்று சொல்லுவீங்க, அவள் வந்தாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்தா சிரிச்சு சிரிச்சு வயிறு புண்ணாயிடுச்சு, நாங்கள் பா ஆஃப் அன் அவர் தான் போகிறோன்னு சொன்னா கடைசியில் ரெண்டு மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படிம்பீங்க. அப்போ சிரிப்பு மட்டும்தான் உங்களை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும். அப்போ சிரிப்பு அது வந்து நடைமுறை வாழ்க்கையிலையும் எக்ஸ்டெண்ட் பண்ணுது, டயலாக்லேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணும், எல்லாத்துலேயுமே உங்களை உங்களை கொண்டு.
ம்.
இப்போ நான் ஒன்று எழுதிட்டு படித்து காட்டுவேன். படித்து காட்டும்போது நான் சார் சொல்லுவார், படித்து காட்டிட்டு இல்லை சார் எனக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி எழுதுனது, ஆனால் இப்போ என்னமோ இல்லை வாங்க சார் பேசி பார்ப்போம்னு சாரோட உட்காந்து சாரே சார் உட்காந்து வாங்க பேச சொல்லுங்கள், ஓகே சிங்கம்புலி சார் வந்துருவார், நாதன் வந்துருவாப்புல, எல்லாம் வரும்போது சிங்கம்புலி அப்படியே உட்காந்துட்டு முருகானந்தம் அதை சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லு, இப்படி சார் இது நான் சார் எப்படி பாரு நச்சு வேற காமெடியாக வந்து நின்றுட்டோம்.
ஆ. ஆ.
நட்டி சார் ஒன்று சொல்லுவார். அப்போ சொல்லும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மெருகேறும். அது மெருகேறும்போது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், அதை டக்குன்னு வாங்கி யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே.
அப்படி காமெடியில் வரத்தான் செய்யும். அப்படி வந்தாலும் அதுக்கு பேர் காமெடி.
சார் உங்களுக்கு வந்துட்டு ஒரு செக்மெண்ட் மாதிரி இப்போ நான் உங்களுக்கு நீங்க நடிச்ச படத்தை எல்லாமே நான் சொல்றேன். ஸோ இதுவா அதுவா எந்த படம் உங்களுக்கு this R that மாதிரி எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுங்க.
ஏன்னா நான் நடித்த படங்கள் தான்.
ஆமா, எல்லாம் நீங்க நடிச்ச படங்கள் தான். கடைசி உலக போர், கதம் கதம்.
பேர் கிடைச்சது எனக்கு கடைசி உலக போரில்.
ஆ.
கதம் கதமுக்கு வேற ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிது. இந்த பாண்டியன்கிறவன் ரொம்ப பிரமாதமாக பண்ணிருக்கு.
ஓகே.
ஸோ எனக்கு பர்சனலாக பிடிச்சி ரெண்டும் நான் பிடிச்சி நானே தான் நான் ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கேன்.
உங்களுக்கு பர்சனலா பிடிச்ச படம்?
அப்படியே பேசு.
Okay.
எனக்கு ரெண்டு படத்து கதையும் பிடிச்சது.
Ah.
ஆனால் கடைசி உலக போர் எனக்கு பெரிய பேர் எடுத்து கொடுச்சு.
Okay okay sir. Okay, அப்ப கடைசி உலக போர், என்கிட்ட மோதாதே.
எனக்கு ரெண்டுமே பிடிச்ச படம் தான், ரெண்டுமே கரெக்ட் அப்படி சொல்ல முடியாது.
சார் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அவ்வளவுதான்.
நீங்கள் எங்கிட்ட மோதாதையோட ஒரு வெர்ஷனை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
அந்த வெர்ஷனை நான் பார்த்தேன்.
ஓகே. ஓகே.
அந்த டைரக்டருக்கும் ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு சின்ன இஷ்யூஸ் ஏதோ நடந்ததுனால அவங்க அதை வேறு மாதிரி எடிட் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
ம். ஆ.
ஸோ அதனால எனக்கு வந்து இப்போ அந்த ஒரிஜினல் வெர்ஷன் ஒன்று எடுத்தாங்கல்ல, அதை தான் நான் டப் பண்ணேன்.
ஆ.
நான் அதை தான் பார்த்தேன்.
ஓகே.
அதை பார்த்துட்டு நானே அந்த படத்தை வாங்கிக்கிறேன்னு வேறு சொன்னேன்.
ஓ,
அது நடந்து அது பண்ணாமல் அது பண்ண விடாமல் அவங்க மாற்றினாங்க. அதனால இது ரெண்டுமே ஈக்குவலான படம்.
அப்போ ரெண்டுல ஏதோ ஒண்ணு சொல்ல மாட்டீங்களா சார்?
ஆஹா சொல்ல மாட்டேன்.
சரி, நான் அப்ப அப்படியே கீழே வந்துடுறேன்.
ம் Walter Infinity,
Walter Infinity. Okay. Infinity Web, Web Sandimuni, Web Bongu, Web Sorgavasal, Sorgavasal Godfather.
web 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 Sorgavasal, Godfather.
Godfather Maharaja.
Maharaja of course any time.
Okay, பாருங்க சார், சார் உங்க படமே உங்களுக்கு டஃப் கொடுக்குது.
இந்த டப்பு கொடுக்கல, நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும், அதனால நான் சொல்லுவேன்.
ஆமா. மகாராஜா கர்ணன், மகாராஜா கங்குவா, மகாராஜா முத்துக்கு முத்தாக,
மகாராஜா, மகாராஜா, முத்து முத்தாக,
முத்துக்கு முத்தாக நம்ம வீட்டு பிள்ளை,
முத்து முத்தாக,
சதுரங்க வேட்டை முத்துக்கு முத்தாக.
சதுரங்க வேட்டை.
அவ்வளவுதான் சார். அப்போ ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு சதுரங்க வேட்டை அப்படின்ற படம் பிடிச்சிருக்கு. ஓகே, ஸோ இந்த படத்துல வந்துட்டு ஏதாவது ஒரு பர்டிகுலரான சீன் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதோ இல்ல ஆன் ஸ்கிரீன்ல நீங்க பண்ணும்போதோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
எல்லா சீனும் அப்படி தான் பண்ணேன்.
ஓகே.
ஒரு இடத்துல எனக்கு தெரிய நான் ஒன்று சொல்லணும்.
ம்
இவர் என்ன பண்ணார், கோள்களை பற்றி எழுதியிருந்தார்.
ம்
ஒரு மனிதனோட அசைவும் அவனுடைய வாழ்நாளும் இந்த நகர்வதற்கு முக்கியமான நாம் காரணம் கோள்கள்.
ம் ம்
அந்த கோள்களை வந்து நம்ம இது வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி அப்புறம் ஒரு காமெடி ட்ராக்கு வருவார்.
ஓகே.
இது வந்து ஆடியன்ஸுக்கு இது பண்ணுறதுக்கு. அவர் சொன்னார், சார் கோள்னு எடுத்தோன்னே நான் சொல்லிட்டேன்னா புரியாமல் கூட போயிடும், எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து இந்த கோள்களை பற்றி ஏதாவது எழுதி ஒரு ஒரு செய்யுள் மாதிரி எழுதி நான் கீழே சொல்கிறேன், அதை சொல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுறீங்களான்னு, என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு.
ம்
இந்த மாதிரி வரணும் சார் அப்படின்னாரு.
ம்
நீங்கள் வேணால் டேக் போகிறீங்களா, நான் ஒன்று சொல்லிட்டுமான்னாரு.
ம்
சரி நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் சொன்னால் சொல்லிடுங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அதை நான் சொன்னேன். அவங்க எல்லாரும் வாய் பொளந்து என்னை பார்க்கணும். ஆனால் சொல்லி முடிச்சோன்னே எல்லாம் கிளாப் பண்ணிட்டாங்க. இவர் கட் கட் கட்டுன்னு சொல்லிட்டு, சார் நான் கட் பண்ணி கவுண்டரில் மாற்றி எடுத்துக்கிறேன், அப்படியே கண்டினியூ பண்ணிவிடுங்க சார்.
ம் ஓகே
அப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணி பண்ணோம்.
ஓகே
அது
அது சொ- அது சொல்ல சொல்லுங்க, சூப்பராக இருக்கும். சொல்ல சொல்லுங்க.
சார் சொல்லுங்க சார்.
சார் சொல்லுவாரு, அதை கேட்டுட்டு நீங்க திருப்பி சொல்லணும்.
நானா சார்? Sir dialogue
அப்ப எங்களுக்கு டப்பிங்ல எப்படி இருந்திருக்கும்? டப்பிங்ல சார்
ட்ரை பண்றேன்,
ட்ரை பண்ண ட்ரை பண்ணுறீங்களா?
வெரி
Confident?
Try பண்றேன், confident.
Ready sir, ready sir. Sir sir action சொல்கிறா தம்பி நண்பா.
தேனமர் பொழில் கொள்ள ஆளை விளை சென்னில் துண்ணி வளர் செம்பன் எங்கும் திகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆனசொல் மாலை வதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் ஆணை நமதே. திரு சிற்றம்பலம், திரு சிற்றம்பலம், திரு சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் மட்டும்
இப்போ எப்படி இருக்கு? இது வந்து சாருக்கு பைலட் நான் தான் பேசியிருக்கிறேன்.
லைட்டா எப்படி எப்படி ஓகேவா நீங்க?
ஒண்ணுமே புரியல சார் எனக்கு.
ஓகேவா நீங்க? சொல்லுங்க, சொல்றீங்களா?
இது ஸ்லோவா சொல்லவா?
ஆ
சார் ஸ்லோவா கொஞ்சம்
தேனமர் பொழில் கொள்ள ஆளை விளை சென்னல் துண்ணி வளர் சென்னும் வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞானமுனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆனசொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திரு சிற்றம்பலம், திரு சிற்றம்பலம், திரு சிற்றம்பலம்.
சார். நான் மூணு வார்த்தை. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
சூப்பர்ல.
Super sir, super sir.
இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, கை தட்டுறதுக்கு தகுதியானதா இல்லையா?
ஆமா கண்டிப்பா.
ஆமா, இங்கேயே தம்பி கேமராமேன் அடிச்சாப்ல.
கூஸ் பம்ப் ஆயிடுச்சு. நான் ஏதோ ஒரு ரெண்டு லைன் இருக்கும்னு நினைச்சேன்.
அதாவது சார் சார் வந்து ஹோம்ஒர்க் பண்ணலன்னாங்க.
ஓகே.
ஆனா ஒரு போலீஸ் சாமியாரா இருந்தாலும் நம்பகத்தன்மையான விஷயங்களை சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு தானே வைப்பாங்க.
ம்
அது மக்கள்கிட்ட கொண்டு வரதுக்கு முன்னாடி அங்கேயே ஆடி அவங்களுக்கு தெரியுது நடிக்கிறோம், ஷூட்டிங் வந்திருக்கோம் அப்படின்ட்டு.
ஆமா
கட்டு சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே தான் இருக்காங்க அவங்க. அந்த சாமியாரை பார்க்கும்போது ஒண்ணு இருக்கும்ல, அப்படியே நின்ட்டாங்க.
ஆமா.
அந்த உண்மையான சாமியார் பேசுற மாதிரி அந்த ஃபீல் அப்படி இருந்துச்சு.
ஓகே, சூப்பர்.
அதுல ஒருத்தவங்க கூட லைட்டா கேட்டாங்க, இல்லை எதுவும் அந்த மாதிரி எதுவும் சொன்னாருன்னா கூட எதுவும் கேட்டு போனாரு, கொஞ்சம் வாழ்க்கையில சில க- கடன் பிரச்சனை இருக்கு சார், ஏதாவது சொல்லுவாரு.
அதாவது எங்கேயாவது
இல்லை, ஷூட்டிங் பேக்கப்னு சொன்னீங்கன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கிளம்பி போவாங்க.
ஓகே.
அவங்க வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
இல்லை கொஞ்சம் பார்த்து
ஆ.
ஐயா கொஞ்சம் சாமியை பார்த்துட்டு போறோம்னு.
பேசணும். நான் சொன்னேன், ஏங்க நான் சாமியார்லாம் கிடையாது, படத்துக்காக நடிச்சிட்டு இருக்கேன். நீங்கள்
அதாவது சாரு சாரு சொல்லிட்டு இருந்தவங்க சாமியை பார்த்துட்டு போறேன்னா, ஏ சாமியை யாரு நான் கேட்டேன் என்னங்க யாரு சாமிங்க அப்படின்னு. அதான் சாரு சாரு சாமி சாரு சாமியா நட்டி சார். ஏன்னா அந்த தோற்றம் கிட்டுறோம் அந்த இது பக்காவா உட்கார்ந்து அந்த விதம் அந்த இந்த இப்படிலாம் சொன்னா யோசிச்சு பாருங்க.
ம்.
இந்த ட்ரெஸ்ஸோட சொல்லும் போது நீங்க தடுமாறுறீங்களே, அந்த சாமியார் வேஷத்துல திரு சிற்றம்பலம் திரு சிற்றம்பலம் சொன்னா ஐயா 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 பிரச்சனை இருக்கியா வீட்டுல இருக்கிற மாதிரி.
ஸோ இப்போ நிறைய படங்கள் வந்து நம்ம இப்போ பேசணும்ல சார், நிறைய படங்கள் நீங்க நடிச்ச படத்துல உங்களுக்கு பர்சனலா இந்த படம் வந்து இந்த படத்தோட கதை வந்து எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நான் என்ன கதை?
எல்லா படமும் பிடிச்சி தான் பண்ணேன்.
ம்.
இந்த காட்ஃபாதர் படம் சரியாக போ ஓடலை. ஏன்னா அது வந்து கோவிடுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க, சரியான தேட்டர் கிடைக்கல, அது மாதிரி இருந்தது.
ஓகே. ம். ம்.
அது என்னவோ அந்த படம் போகலைங்கிறது கொஞ்சம் வருத்தம். அது கொஞ்சம் போயிருக்கலாம், அது கொஞ்சம் ஓரளவு பேசப்பட்டிருக்கலாம்.
ஓகே சார், இப்போ ஒரு குட்டி செக்மெண்ட் மாதிரி வச்சிடலாம். சில கார்ட்ஸ் வச்சிருக்கேன். ஸோ அந்த கார்ட்ஸ்ல இருக்க டாஸ்க் வந்து நீங்க பண்ணணும்.
ம்
சார் யாரு ஃபர்ஸ்ட்?
உங்கள் இஷ்டம், நீங்கள் யார் வேணா கேளுங்க.
சார் நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க.
என் வாழ்க்கையில் நடந்த கம்பி கட்டின கதையா?
ஆமா,
நான் கட்டினதா அடுத்தவங்க எனக்கு கட்டினதா?
உங்களுக்கு யாராவது கட்டினது?
எனக்கு வந்து யாருமே கட்டலையே. நான் உஷார் இல்லை, எனக்கு பேராசை கிடையாது.
ஆ.
ஏன்னா சதுரங்க வேட்டைன்னு ஒரு ரெஃபரன்ஸ் நான் கொடுத்துட்டேன். நானே அது பண்ணி மாட்டிக்க கூடாது.
ஓகே.
மாட்டினா ரொம்ப அசிங்கம். அதுக்கு பேசாமல் வேற எங்கேயா நாடு விட்டு ஓடிடலாம் எங்கேயாவது. அதனால நான் நான் மாட்டினதே நான் யாருக்கும் நான் யாருக்கும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது.
அப்ப நீங்க யாருக்கு? ஓகே.
சின்ன வயசில் பண்ணியிருக்கேன், விவரம் தெரியாத வயசில். எங்கள் வீட்டில் ஹோட்டலில் இருந்தால் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. யாராவது சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்க, டக்குன்னு சமைக்க முடியாத ஒரு தர்ம சங்கடம் இல்லையா?
ஆ. ஆ.
அப்போ வீட்டுக்கு பக்கத்துலேயே ஹோட்டலில் இருந்தது. வீடை வேறு எல்லாருக்கும் தெரியும். இந்த அப்போல்லாம் எந்த தெருவில் யார் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா?
ஆ. ஓகே.
அங்கே போவோம், ஹோட்டலுக்கு போவோம், ஆர்டர் பண்ணுவோம். ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி வடை இருக்கும், எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்போம். அது ஆர்டர் பண்ணதுக்கு மட்டும் காசு கொடுப்போம், வடைக்கு காசு கொடுக்காம வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ணேன் சின்ன பையனாக இருக்கும்போது, ஒரு அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது.
ஓகே. ஓகே.
அதுதான்.
அதான் வாழ்க்கையில பெரிய கம்பி கட்டின கதை. ஓகே. Okay sir. Sir நீங்க
இதெல்லாம் ரொம்ப அநியாயம். என் குரலுக்கு பாட்டே வராது சார்.
உங்க
இதை பாருங்க சார், கிப்ரிஸ்ல போய் நான் பாட்டு பாடணுமா சார்?
உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பாட்டு சார், ஆனா நீங்க அதை ஜிப்ரிஷ்ல பாடணும்.
பிடிச்ச பாட்டு சாதாரணமா பாட்டு
நீங்க பாடணும், அதை ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கலாம்.
ம்
சும்மா ஜிப்ரிஷ்ல தானே.
அதான் சொல்றேன், ஜிப்ரிஸ்ல எப்படி பாடுறது? ஏதோ ஒரு பாட்டுன்னு
இல்லை நீ எது நீ வந்து நீ தெரியாத ஒரு பாஷையில பேனா அது ஜிப்ரிஸ் சொல்ல வேண்டியதுதான்.
ஆ.
அப்புறம் அவங்களுக்கு மட்டும் ஜிப்ரிஸ் தெரியுமா என்ன?
ஆ, எனக்கு தெரியாது.
ஆ தெரியலைனாலும் நீ எது சொன்னாலும் ஜிப்ரிஸ் தான் அது.
ஆமாம்.
ஆ ஆ நடுவில் தமிழ்னு வந்துடக்கூடாது சொல்லிட்டேன்.
எனக்கு பிடிச்ச பாட்டு கிப்ரேகா ஜுப்ரீவா ஜிப்பாரே டாபரே டுரீகா கிபாரி கூப்ரி கூப்ரியோ.
தெரிஞ்சிருச்சா? சூப்பர் சூப்பரா சூப்பரா.
Super sir.
என்ன பாட்டு தெரிஞ்சிருச்சா?
சார் ஒரு நியூ லாங்குவேஜே கண்டுபிடிச்சிருக்காரு.
தெரிஞ்சிச்சா?
என்ன பாட்டு தெரிஞ்சா?
ஆ தெரிஞ்சு சார். உங்களுக்கு தெரிஞ்சுச்சா?
ஆ
நீங்க சொல்லுங்க என்ன பாட்டு
எனக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு தெரிஞ்சிச்சு.
நீங்க ஒரே நாள்.
சார்? அந்த பாட்டே பாடுவாரு.
அப்பா super super.
Correct
சார் அவர் பாடுங்க சார்.
ஆ
நான் எதுங்க போனேன், நீ வேற
உங்க வாய்ஸ் சார்
சார்
பாவம் அவங்க ஓடி ஓடி
சூப்பரா பாடுவாரு சார், சூப்பரா பாடுவாரு சார்.
சார் நீங்க first line
அது ஹலோ, இது
சார் பாடணும்னா
sir, second line.
எதுக்கு என்ன வந்துச்சு அதுதானே செஞ்சேன் நான். வந்துச்சு, நீங்க வந்து செஞ்சீங்க.
இல்ல இல்ல நான் பாடிட்டேன், அது
நான் வந்ததை நான் செஞ்சுட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணும் சார் அத.
ஒரிஜினல் சாங் நான் பாடக்கூடாது.
ஓ கண்டுபிடிக்கணுமா? அதான் கண்டுபிடிங்க,
ஆ
அதை நான் சொல்றேன்.
பாடிட்டீங்களே.
ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது, அதான் உலாவும் உன் இளமைதான் ஊஞ்சலாடுது.
சார் இன்னும் Super super sir. Okay, நீங்க
இது என்ன இப்படி என்ன அதாவது
நான் என்ன சொல்றது இப்போ
என்ன என்ன
என்ன நான் வந்து அதாவது என்ன சார்,
என்னன்னு முதல்ல சொல்லுங்க சார் அவங்க கிட்ட.
ம்
இந்த ப்ரோக்ராம் இருக்குல்ல, இதுக்கு வந்து ஒரு லைன் தமிழ் எனக்கு டைட்டிலுக்கு டைட்டிலுக்கு இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சேன் பாரு, நல்லா இருக்கான்னு பாருங்க.
தம்ப்நெயிலுக்கு டைட்டில் சார் தான் கொடுக்க போறாரு. ஆ okay sir,
கம்பி கட்டின கதைக்கு
மூட்டு கொடுப்பான் இந்த முருகானந்தம்.
இல்லை சார், இல்லை சார், அதற்கு அதற்கு நட்டி சார் பேசியதை திரும்ப பேச முடியாமல் தவித்த தொகுப்பாளினி.
ஓகே டன் சார். நீங்க இப்போ சொல்லுங்க. ஸோ ப்ரொடியூசர் சார் பத்தி கேள்விப்பட்டோம், என்ன ஒரு இதுவா இருந்தாலுமே முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம், அப்படியா?
ஆமா, அவருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டூ ஹவர்ஸ் தூங்குறதே பெருசு.
சொல்ல மாட்டோம்.
அவர் ஒரு ஒரு ஒர்க் எடுத்தாருன்னா அவர்கிட்ட வந்து முடியாதுன்னு சொல்லிடக்கூடாது.
ஓகே. ம்
சொல்லிட்டீங்கன்னா அதை எடுத்து முடிச்சு காட்டணும். அது அவர் பண்ணால் பரவாயில்ல, கூட இருக்கவங்களே அதே மாதிரி பண்ணுறது தான் பிரச்சனையே.
ம்
நமக்கு முடியாதுன்னு சொன்னாலும் அதை முடிச்சே ஆகணும்னு அடிச்சு விரட்டி அதை பண்ண வைப்பாரு. அப்படிதான் இந்த படத்தை ஆரம்பிச்சு முடியாதுன்னு சொன்னவனை கொண்டு வந்து டீம் எல்லாம் கொடுத்து,
அவர்கிட்ட எந்த பொருளை விற்கிறது ஈஸி. நான் அவர்கிட்ட ஒரு பொருளை விற்கணும்னா ரொம்ப ஈஸி.
ம்
உங்க எல்லாரும் லைனில் நிற்க வச்சுட்டு அவரே நிற்க வச்சுட்டு, சார் இந்த பேனா பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னா இவர் வாங்கிக்கிறேன் இல்லைன்னு சொல்லுவார்.
ஆ ஆ ம் ம்
அவர்கிட்ட கேட்டு சார் நீங்கள் வாங்கிக்கலாம் இல்லை சொல்லுவார். இவர்கிட்ட ஒரு ப்ரொடியூசர்கிட்ட வரும்போது, ஆ உங்களுக்கு இது சரிப்பட்டு வராது, அடுத்ததுன்னு போய்ட்டு ஏய் அதே எப்படி நீ சொல்லலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அது ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்துடலாம் அவர்கிட்ட.
சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. ஸோ உங்கள் நண்பர் விஜய் சார் வந்து இப்போ பாலிடிக்ஸ் வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ அவர் பாலிடிக்ஸ்க்கு வரதா இருக்கட்டும், அவருக்கு நிறைய இப்போ எதிர்ப்புகள் இருப்பது மாதிரி இருக்கு. ஸோ அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அஸ் அ ஃப்ரெண்டாகவும்?
அந்த எதிர்ப்புகளை எதிர்ப்புகளை பற்றி எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது.
ஆ ஓகே.
அது அரசியல், அதுக்குள்ளே நான் போக விரும்பல.
ம் ஓகே.
ஏன்னா எனக்கு அதை பற்றி எனக்கு அது தெரியவும் தெரியாது. அவர் நடிச்சுக்கிட்டே அந்த அரசியலுக்கு போயிருக்கலாம். அது என்னுடைய பர்சனல் ஆதங்கம், நேரில் பார்த்தா தான் கேட்க போகிறேன்.
ம்
ஆனால் அது இதெல்லாம் வேண்டாம், இனிமேல் மக்கள் சேவை தான் போயிருக்காரு.
ம்
அவருடைய எண்ணம் வெற்றி பெற எல்லா உள்ள இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆக்டிங் விட்டு போனது உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது எனக்கு எனக்கு அது பர்சனலாக கேட்ட விருப்பம் இல்லை. நான் அந்த கையை பிடிச்சிருந்தேன், சார் நீங்கள் அரசியல் பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணிங்க, வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சுட்டு போய் பண்ணுங்க, அது யார் தடுது?
ம் Okay.
MGR sir nineteen seventy டூவில் பாலிடிக்ஸ் வந்துட்டார். ஆனால் செவன்ட்டி செவன் வரைக்கும் அவர் படங்களை நடிச்சிட்டு இருந்தார்.
ம்
அவர் அவர் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு படத்தை ஷூட்டிங் முடிச்சு கொடுத்துட்டு தான் அவர் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டார்.
ம் ஓகே
ஸோ அது மாதிரி அவர் பண்ணலாம். அது என்னுடைய பர்சனல் கணிப்பு. அவங்க ரசிகர்களுக்கு தெரியும் அது என்ன இது பண்ணணும்.
okay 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 sir. So ஜனநாயகன்ல நீங்க இருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, என் நண்பர் வினோத் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு, அவ்வளோ.
இல்ல. ஆமா, அதனால தான் கேட்குறேன்.
இல்லை நான் இல்லை இருந்தால் சொல்ல போகிறேன், இதில் என்ன இருக்கு?
ஓகே ஓகே. ஸோ இந்த படம் வந்துட்டு மக்கள் தியேட்டரை விட்டு பார்த்துட்டு வெளியே போகும்போது ஒரு மெசேஜ் கன்வெர்ட் பண் கன்வே பண்ற மாதிரி இருக்குமா, இல்ல ஒரு என்டர்டைனிங்கா ஃபுல்லாமே ஒரு என்டர்டைன் தான் அப்படின்ற மாதிரி?
இல்லை ஒரு சின்ன மெசேஜும் இருக்குது இதில்.
ஓகே.
பட் அல்டிமேட்டாக என்டர்டெயின்மெண்ட் தான். இந்த படத்தை வந்து என்டர்டெய்னிங்காக நான் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னும் போது என்டர்டெய்னிங்கான ஒரு விஷயந்தான்.
ம் ம்
ஸோ அதனால தான் கம்பி கட்டின கதைங்கிறது சார்கிட்ட தான் ஒரு வகையிலேருந்து வந்துச்சு. ஏன்னா ப்ரொடியூசரும் சாரும் மீட் பண்ணும்போது சார் வேற ஒரு டைட்டில் சொன்னாங்க.
ஓகே.
சாரே சொல்லுவாங்க.
ம்.
அவர் சொல்லும்போது ப்ரொடியூசர் சொல்லும்போது அவர் ஒரு விஷயம் சொல்ல, இவர் என்னங்க இப்படி கம்பி கட்டிட்டு இருக்கீங்கன்ட்டாரு சார். வரும்போது அவர் அதை யோசிச்சுட்டே வந்தோன்னா ஆஃபீஸ் வராரு. சார் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. ஆனால் கூட இருக்க போது நல்லா இருக்கே இது டைட்டில், நல்லா இருக்கா? எங்கால எப்படின்னா மெஜாரிட்டி ஓட்டிங்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்.
Okay.
Majority எல்லாமே என்ன கேட்டார், சூப்பராக இருக்கு அப்படின்னு.
Ah.
மெஜாரிட்டி ஓட்டிங் ஓகேன்னு ஓகேன்ட்டு சாருக்கு அதை சொல்லிட்டாரு. சார் வந்து சும்மா சொன்னையா அது டைட்டில் ஆக்கிட்டீங்க அப்படின்னாரு. ஸோ அப்படி ஒரு இது என்டர்டெயின்மெண்ட் மெசேஜும் இருக்கு, ஏமாறாதீங்க.
Okay. Okay. Okay sir.
ஆமாம், அறிவுரை கொஞ்சமாக இருக்கும், ஜனரஞ்சனம் நிறையா இருக்கும்.
இல்லை, அறிவுரை சொன்னால் பிடிக்காதுங்க யாருக்குமே.
ம்.
முதல்ல உலகத்தில் ஈஸியாக கிடைக்கிறது அட்வைஸ். அது எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிக்காது. அது ஏன்னா அதை சொல்கிறவங்களே ஃபாலோ பண்ணுவாங்களா மாட்டாங்கன்னு தெரியாது. நாங்கள் எவ்வளோ தான் கம்பி காட்டினாலும் நாங்கள் கெட்டவங்க கிடையாது, அந்த ஃப்ராட் தனக்கு போனது கிடையாது. அது மாதிரி தான். ஏன்னா இந்த படம் இந்த படம் எங்களுக்கு ஏன் அந்த படத்தோட நம்பிக்கைன்னா, இந்த படத்தில் ஆணவ கொலை கிடையாது, கத்தி கிடையாது, ரத்தம் கிடையாது, அனாவசிய அட்வைஸ் கிடையாது, அந்த நீதி இந்த நீதி எந்த நீதியுமே கிடையாது.
You sir. ம்.
ரெண்டு மணி நேரம் ஒம்பது நிமிஷம் அந்த படத்தை நீங்கள் ரசிக்கலாம். முதல் ஃபஸ்ட்டு பாதி ரீல்லேருந்து ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, அப்புறம் எண்டு வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
வெளியே வரும்போது என்னென்னவோ சொன்னானே அவன், அது இதுன்னு ஏதோ தமிழ்லாம் ஏதோ சொன்னானே என்னன்னு அதை நினச்சி சிரிச்சுட்டு வெளியே வந்துட்டு.
Super, super sir. Thank you so much. நன்றி Sir.
Thank you, thank you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.